உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திரு மூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு ஒன்பது தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, முருகர், அம்பிகை, ராமர், கிருஷ்ணர் முதலிய உருவங்கள் சிற்ப முறைப்படி செய்து வழிபட வேண்டியவை. அவை சிற்ப லட்சணத்திற்கு மாறுபட்டிருந்தால் வழிபாடு செய்பவருக்கு நன்மை கிடைக்காது. ஆனால் பிள்ளையார் உருவம் அப்படி அல்ல. மஞ்சளை அரைத்து ஒரு சிறு குழந்தை கூட பிடித்து வைத்தால் போதும், பிள்ளையார் தயார். பிள்ளையார் அவ்வடிவிலே எழுந்து அருளி அருள் புரிவார். அன்பர்கள் இதை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அற்புதமான பலன்கள் எல்லாம் நடப்புக்கு வரும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி எட்டு பன்னிரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிழமை சனிக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் மார்கழி பதிமூணாவது நாள். இன்றைய விசேஷம் பிரதோஷம். மன்னார்குடி ராஜகோபால சுவாமி, அரியகுடி சீனிவாச பெருமாள், திருமாலிச்சோலை கள்ளழகர் அலங்கார திருமஞ்சனம், நந்தீஸ்வரர் வழிபாடு நன்று. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்திலிருந்து எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை பொழுதிலே நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, யமகண்டம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, குளிகை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை, திதி திரியோதசி நள்ளிரவு கடந்து மூன்று ஐம்பத்தி நாலு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அனுஷம் இரவு பத்து ஐம்பத்தி நாலு வரை. யோகம் சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று சமநோக்கு நாள். இன்று சந்திராஷ்டிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணியா. சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி மேஷ ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொடரிலே இது உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால் கண் பார்வை தோஷம் விலக. ஒருவருடைய ஜாதகத்திலே சூரியன் வலுவாக இல்லாமல் பகையாக இருந்தாலும் சூரியன் லக்னத்திற்கு எட்டில் வந்தால் கண் பார்வை இளம் வயதிலே மங்கலாகி வரும், மாலை கண் போன்ற நோய்களும் வரும். மேலும் சென்ற பிறவியிலே நவராத்திரி விழாவிலே கலகம் செய்தவர்களுக்கும் அம்மன் கோயில்களிலே நடைபெற்ற குடமுழுக்கு நீராட்டு விழாவில் கலகம் செய்தவர்களுக்கும் இப்பிறவிலே கண் பார்வை திடீரென்று மங்கிவிடும். எனவே கண் பார்வை மங்கல், மாலை கண் நோய் உள்ளவர்கள் இந்த எளிய பரிகாரத்தை செய்து வந்தால் இளமையில் கண் பார்வை மங்கள தோஷம் விலகும். முதலாவது பரிகாரம், நவராத்திரி விழாவுக்கு உரிய தெய்வமான தேவி மற்றும் அம்மனுக்கு மார்த்தாண்ட பைரவர் எப்பொழுதும் காவலாய் வருவார். ஸ்ரீபுரத்தில் தான் இவர் முற்பிறவியில் கலகம் செய்தவர்களின் கண்களை இப்பிறவியிலே மங்க செய்பவர். எனவே கண் பார்வை மங்கலானவர்கள், மாலை கண் உள்ளவர்கள், கண் பார்வையே திடீரென்று இழந்தவர்கள் தொடர்ந்து ஒன்பது வெள்ளிக்கிழமைகள் ஆலயங்களில் அமைந்துள்ள பைரவருக்கு வில்வ மாலை அல்லது செவ்வர செவ்வரளி மாலையை போட்டு நெய் விளக்கு ஏற்றி வந்தால் கண் பார்வை கோளாறு நீங்கி தொண்ணூறு நாட்களில் படிப்படியாக பார்வை பளிச்சென்று வந்துவிடும். இரண்டாவது பரிகாரம், ஆலயத்திற்கு சென்று பைரவரை வழிபட முடியாதவர்கள் தொடர்ந்து ஒன்பது வெள்ளிக்கிழமையில் உங்கள் பகுதியிலே உள்ள ஏழை மூதாட்டிகளுக்கு குறைந்தது ஐந்து பேருக்கு அன்னதானம், மதிய உணவு கொடுத்தால் கண் பார்வை கோளாறு தோஷம் நீங்கும். இப்படிப்பட்ட அற்புதமான இந்த பரிகார பதிவுகளை யாருக்கு தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை பெருக்கிக் கொள்ளும்படி தாய்மையுடன் வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் விளங்குகின்ற ஜோதிட சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே தொடர்ந்து நாம் பத்தாவது பாவம் ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம், வியாபாரஸ்தானம். குறிப்பாக ரிஷப லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு பத்துக்குரியவர் எந்த நிலையில் இருந்தால் அவர்களுக்கு என்னென்ன தொழில்கள் அமையும் என்பதை நேற்றைய தினம் ஆறு பிரிவுகளாக பார்த்தோம். இன்று தொடர்ந்து அந்த பிரிவுகளை பார்க்க இருக்கின்றோம். ஏழாம் நிலை கட்டிடம், செங்கல், சுண்ணாம்பு, சிமெண்ட், சூளை, செங்கல், மண் சம்பந்தப்பட்ட சர்வேயர், ரெவென்யூ இன்ஸ்பெக்டர், கணக்கு பிள்ளை, தாசில்தார் போன்ற அரசு உத்தியோகம் அமையும். அதாவது ஏழாவது இடம் என்று அழைக்கப்படுவது viruchagam. இதிலே சனி இருந்தால் மேற்கண்ட தொழில்கள் அவர்களுக்கு அமையும். எட்டாவது இடம் என்று கூறப்படுகின்ற dhanusu ராசியிலே சனி இருந்தால் இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரம், வெடிமருந்து, அரிவாள், கத்திரிக்கோல், சிறிய அளவிலே பெரிய அளவிலே சொந்தமான தொழில் செய்ய யோகம் உங்களுக்கு இல்லை. ஒன்பதாவது இடம் என்று வர்ணிக்கப்படுகின்ற மகரத்திலே சனி வீற்றிருந்தால் விவசாயம், பால் பண்ணை, காய்கறி பண்ணை, இரும்பு சார்ந்த தொழில்கள், சனி மற்றும் சுக்கிரன் திரைப்படத்துறை, ஒளிப்பதிவாளர், உணவுப் பொருள், அறநிலைத்துறை, நீதிமன்றம் போன்ற அரசு துறைகள் உண்டாகும். பத்தாவது இடம் என்று சொல்லப்படுகின்ற கும்பமே சனி இருந்தால் சொந்த தொழிலை தான் செய்வீர்கள். இரும்பு சம்பந்தப்பட்ட பொருள்கள், ஏற்றுமதி பொருட்கள், பங்க், எண்ணெய் வியாபாரம், உத்தியோகம் என்றாலும் திரைப்படத்துறை, எழுத்தாளர், ஒரு சில ஜோதிடராயிருப்பீர். பதினொன்று என்று அழைக்கப்படுகின்ற மீனத்திலே சனி இருந்தால் சொந்த தொழில்தான் அதிகமாக ஈடுபடுவீர்கள். ரத்தனம், கமிஷன் ஏஜென்சி, அரசியல், ஜோதிடம், உத்தியோகம், தனியார் துறையில் மட்டும்தான் வேலை பார்ப்பீர்கள். பன்னிரண்டு மேஷத்திலே சனி அமர்ந்திருந்தால் சொந்த தொழில் சிறக்காது, நிறைய விரயங்கள் ஏற்படும். அரசு அல்லது தனியார் துறையில் இருந்தால் ரியல் எஸ்டேட், விவசாயம் போன்ற துறைகளில் இருப்பீர்கள். சனி பலம் குறைந்து இங்கே இருப்பதால் அது நீச்ச பங்க ராஜயோகம் என்ற ஒரு நிலையை அடைந்தால் சனி சிறப்பான பலன்களை பெற்று குறைந்து இருந்த பிரச்சனைகள் தொடர்ந்து மட்டுப்படும், கட்டுப்படும். ரிஷப லக்னத்திற்கு சனி தசா, சனி பதினொன்னில் பலம் பெற்று தசா நடந்தால் சிறப்பான பலன்கள் கிடைக்க. பதினொன்னில் இருந்து தசா நடந்திருக்க மட்டுமே அசுப பலன்கள் நடைபெறும். மற்ற இடங்களில் பலம் பெற்றிருக்க அசுப பலன்கள் நடைபெறும். மற்ற இடங்களில் பலம் பெற்றிருக்க அசுப பலன்கள் பெறமாட்டீர்கள். சில நல்ல பலன்களையும் பெறுவீர்கள். பலம் குறைந்து மோசமான இடங்களில் நிற்க தசாவில் சில பிரச்சனைகளை கொடுப்பார். நாளைய தினம் மிதுன லக்னத்திற்கு பத்துக்குரியவர் எந்தெந்த ஸ்தானங்களில் இருந்தால் என்னென்ன வகையான தொழில் என்பதை நாம் தொடர்ந்து நாளைய தினம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார திருக்குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு குரு வக்ரம். மூன்று ராசிக்காரர்களுக்கு ராஜயோகம் பிப்ரவரி மாதம் வரை கொண்டாட்டம் தான். நவ கிரகங்களில் சுபகிரகமாய் கருதப்படும் குரு அவர் ஒவ்வொரு வருடமும் ஒரு ராசியை மாற்றுகின்றார். இந்த மாற்றமானது அனைத்து ராசிகளிலும் பல்வேறு தாக்கங்களை ஏற்படுத்தும். குரு பகவான் பொதுவாக செல்வ வளம், குழந்தை பாக்கியம் மற்றும் திருமண வாழ்க்கை போன்றவற்றுக்கு காரணியாய் விளங்குகிறார். இந்த வருடம் மே மாதம் முதல் தேதி அன்று குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மாறினார். வருகின்ற வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அவர் தனது இடத்தை மாற்றுகின்றார். குரு பகவானின் ஒவ்வொரு நகர்வும் அசைவும் அனைத்து ராசிகளின் தாக்கத்தை ஏற்படுத்தும். கடந்த அக்டோபர் ஒன்பதாம் தேதி அன்று குரு பகவான் ரிஷப ராசியிலே வக்ரகதியில் தன் பயணத்தை தொடங்கினார். அவ்வாறாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் வாரம் வரை வக்ர நிலையிலே பயணிப்பார். குருவின் இந்த வக்ர நிலையானது அனைத்து ராசிகளையும் பாதிக்கும். அதே வேளை சில ராசிகள் சிறப்பான யோக பலன்களை பெறுகின்றன. அந்த ராசிகள் யார் யார் என்பதை இந்த பதிவிலே காணலாம். முதலிலே ரிஷபராசி. உங்கள் ராசியின் முதல் வீட்டில் குரு பகவான் வக்கிரமாய் இருப்பதால் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கப் போகின்றன. உங்கள் பணியிடத்தில் சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் உங்கள் வாழ்க்கை துணையின் முழு ஆதரவுடன் இருக்கும். திருமணமான தம்பதிகளுக்கு மகிழ்ச்சியான தருணங்கள் அதிகரிக்கும். இரண்டாவது சிம்மராசி. உங்கள் ராசியின் பத்தாவது வீட்டிலே குரு பகவான் வக்கிரமாய் இருப்பதால் உங்களுக்கு யோகம் உண்டாகும். உங்கள் தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். வணிகத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். பணியிடத்தில் பணி உயர்வு, பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வுக்கான வாய்ப்புகள் உள்ளன. அடுத்தது கடகராசி. உங்கள் ராசியின் பதினோராவது வீட்டிலே குரு பகவான் வக்கரமாய் இருப்பதால் உங்களுக்கு வருமானத்தில் மிகப்பெரிய உயர்வு இருக்கும். புதிய வருமானத்திற்கான வழிகள் திறக்கும். உங்கள் நிதி நிலைமை மேம்படும். அதிக பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். புதிய முதலீடுகள் நல்ல லாபத்தை தரும். இந்த தகவல்கள் அனைத்தும் குரு பகவானின் வக்கர நிலையால் ஒவ்வொரு ராசிக்கும் ஏற்படும் பொதுவான பலனை குறிக்கின்றன. ஆனால் தனிப்பட்ட ஜாதகத்தினுடைய பலன்கள் மாறுபடலாம். அன்பர்களுக்கு இதை போன்ற கோச்சார பதிவை பெறுகின்ற புண்ணியமும் பாக்கியமும் பெற்றவர்கள் சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு உங்களுக்காக வழங்கப்படுகிறது. அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே அது தினசரி கொடுக்கப்படுகிறது. கூடுதலாக இதையும் கவனித்து ஜோதிட ஆலோசனை, ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். மேலும் நீங்கள் பெற்ற நன்மையை, அந்த உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து கடைசி பகுதியாய் திகழ்கின்ற ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் அவர்கள் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த முருகனின் தொடர் நிலை வழிபாடு கண்டிப்பாக தேவைப்படுகிறது. கூடுதலாக வேல்மாறல், கந்த சஷ்டி கவசம் போன்ற சக்தி வாய்ந்த மந்திரங்களை பாராயணம் செய்வது மேஷராசிக்காரர்களுக்கு மிகவும் உகந்தது. இது சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தும் மட்டுப்படுத்தும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு இருக்கும். சொத்து வாங்குவதை குறித்து யோசிப்பீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. புது வேலை அமை. அதிகார பதவியிலே இருப்பவர்கள் அறிமுகம் ஆவார். புது தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி அடையும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். சிறப்பான நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு இருக்கும். சொத்து வாங்குவதை குறித்து யோசிப்பீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது வேலை அமையும். அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகம் ஆவார்கள். புது தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி அடை. மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். சிறப்பான நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். போட்டிகளை சமாளித்து இறுதியிலே லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் அலைச்சல் வேலை பளு அதிகரித்தாலும் கூட திறமையாய் கையாண்டு முடிப்பீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கும். வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் கூடுதல் விழிப்புணர்வு தேவை. குடும்பத்தில் அந்நிய நபர்களுடைய தலையீட்டை அனுமதிக்காதீர்கள். குடும்ப விவகாரங்களை அந்நிய நபரிடம் பகிராதீர்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு போட்டியிலே சமாளித்து இறுதியிலே லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் அலைச்சல் வேலை பளு அதிகரித்தாலும் கூட திறமையாக கையாண்டு முடிப்பீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கும். வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் கூட கூடுதல் விழிப்புணர்வு தேவை. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு குடும்பத்தில் அந்நிய நபர்கள் தலையீட்டை அனுமதிக்காதீர்கள். குடும்ப விவகாரங்களை அந்நிய நபரிடம் பகிராதீர்கள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்கு இடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். பண விஷயத்தில் அதிக சிக்கனமாய் இருந்து கொள்ளுங்கள். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் அலைச்சல் தரலாம். எனினும் இறுதியில் நல்லபடியாய் நடந்தேறும். தொழில் வியாபாரம் செய்வோருக்கு கூட்டாளிகள் கருத்து வேறுபாடு வராமல் பார்த்து கொள்ளுங்கள். இறுதியில் சோதனைகளை சாதனைகளாய் மாற்றுவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும்.
பண விஷயத்தில் அதிக சிக்கனமாய் இருந்து கொள்ளுங்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் அலைச்சல் தரலாம். எனினும் இறுதியில் நல்லபடியாய் நடந்தேறும். தொழில் வியாபாரம் செய்வோர் கூட்டாளி கருத்து வேறுபாடு வராமல் பார்த்து கொள்ளுங்கள். ஆயில்ய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சோதனைகளை சாதனைகளாக மாற்றுகின்ற வல்லமை இன்றைய தினம் உங்களுக்கு உண்டு. கவனம் கொண்டு உழைக்கத் தொடங்குங்கள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு சற்று அதிகரித்து காணப்படலாம். எனினும் இறுதியில் எதையும் சமாளித்து வெற்றி நடை போடுவீர்கள். அதனால் கவலை வேண்டாம். தொழில் வியாபாரத்தில் ஓரளவு லாபம் உண்டு. சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் ஏற்படலாம். தாயாரின் உடல்நிலை மீது கூட கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளவும். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை பளு சற்று அதிகரித்து காணப்படலாம். எனினும் இறுதியில் எதையும் சமாளித்து வெற்றி நடை போடுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் கவலை வேண்டாம். தொழில் வியாபாரத்தில் ஓரளவு லாபம் உண்டு. சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் ஏற்படலாம். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தாயாரின் உடல்நிலை மீது கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளவும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றங்கள் அல்லது துறை மாற்றங்கள் அலைச்சலை தரலாம். உங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட வேலைகளை நீங்களே நேரடியாக செய்யுங்கள். அலுவலகத்தில் சக ஊழியர்களை அனுசரித்து செல்ல பாருங்கள். வேலை பளு அதிகமாக இருக்கிறதே என்று வேலையை விட்டு விடாதீர்கள். புதிய வேலை தேடுபவர்கள் கூட இப்போதைக்கு கிடைக்கும் வேலையை செய்வது நல்லது. தொழில் வியாபாரத்தில் போட்டிகளுக்கு இடையே லாபம் பார்க்க வேண்டிய நிலை காணப்படும். அதே சமயத்தில் சிலருக்கு கேட்ட இடத்தில் இருந்து உதவிகள் கிடைக்கப்பெறும். மற்றபடி செலவுகள் அதிகமாய் காணப்பட்டாலும் இறுதியில் சமாளித்து விடுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றங்கள், துறை மாற்றங்கள் அழைத்து தரலாம். உங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட வேலையில் நீங்களே நேரடியாக செய்யுங்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு அலுவலகத்தில் சக ஊழியர்களை அனுசரித்து செல்ல பாருங்கள். வேலை பளு அதிகமாக இருக்கிறதே என்று வேலையை விட்டுவிடாது. புதிய வேலை தேடுபவர்கள் கூட இப்போதைக்கு கிடைக்கும் வேலையை செய்வது நல்லது. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தொழில் வியாபாரத்தில் போட்டிகளுக்கு இடையே லாபம் பார்க்க வேண்டிய நிலை காணப்படும். அதே சமயத்தில் சிலருக்கு கேட்ட இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கப்பெறும். மற்றபடி செலவுகள் அதிகரித்து காணப்பட்டாலும் இறுதியில் சமாளித்து விடுவீர்கள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று உங்களுக்கு சகல விதங்களில் ஏற்ற மிகுந்த பலன்கள் எல்லாம் ஏற்படும். எதிரிகளின் பலம் குறைந்து உங்களது பலம் அதிகரிக்கும். மருத்துவ செலவுகள் குறையும். பொருளாதாரம் நல்ல விதத்தில் மேம்படும். பயணங்கள் வெற்றியை தரும். பெரும்பாலும் உங்கள் முயற்சி வீண் போகாது. எண்ணியது எண்ணியபடி நடந்தேறும். நல்ல திருப்பங்கள் எல்லாம் வாழ்க்கையில் ஏற்படும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் எல்லாம் கூட கிடைக்கப்பெறும். சமூகத்தில் சில பெரிய மனிதர்களுடைய அறிமுகம் எல்லாம் கிடைக்கப்பெறும் நன்மையான நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு சகல விதங்களில் ஏற்ற மிகுந்த பலன்கள் எல்லாம் ஏற்படும். எதிரிகளுடைய பலம் குறைந்து உங்களது பலம் அதிகரிக்கும். மருத்துவ செலவுகள் குறையும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொருளாதாரம் நல்ல விதத்திலே மேம்படும். பயணங்கள் வெற்றியை தரும். பெரும்பாலும் உங்களுடைய முயற்சி வீண் போகாது. எண்ணியது எண்ணியபடியே நடந்தேறும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நல்ல திருப்பங்கள் எல்லாம் வாழ்க்கையில் ஏற்படும். புதிய வீடு புதிய மனை வாங்கக்கூடிய யோகம் எல்லாம் கூட கிடைக்கப்பெறும். சமூகத்தில் சில பெரிய மனிதர்களுடைய அறிமுகம் எல்லாம் கிடைக்கப் பெறுகின்ற நன்மையான நாள். விருச்சிக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்று உத்தியோகஸ்தர்கள், அதாவது உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கலாம். அது மட்டும் அல்ல, எதிர்பார்த்த சலுகைகள் கூட கிடைக்க கூட சற்று தாமதமாகலாம். மொத்தத்தில் கோபமாக பேசுவதை தவிர்த்து பேச்சில் அதிக நிதானத்தை கடைபிடிக்கவும். சிலருக்கு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகலாம். தந்தை வழி சொந்த பந்தங்களுடன் கருத்து வேறுபாடு வராமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். பணியில் கவனக்குறைவு ஏற்படாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். அதிகாரிகளுடைய வாக்குவாதங்கள் ஏற்படாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். அதிகம் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உத்தியோகத்தில் இப்போ வேலை பளு அதிகரிக்கலாம். அது மட்டுமல்ல, எதிர்பார்த்த சலுகைகள் கூட கிடைக்க சற்று தாமதமாகலாம். அனுச நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மொத்தத்தில் கோபமாய் பேசுவதை தவிர்த்து பேச்சில் அதிக நிதானத்தை கடைபிடிக்கும். சிலருக்கு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகலாம். தந்தை வழி சொந்த பந்தங்களுடன் கருத்து வேறுபாடு வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணியிலே கவனக்குறைவு ஏற்படாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். அதிகாரிகளுடன் வாக்குவாதங்கள் ஏற்படாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். அதிகம் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். dhanusu ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்று பொருளாதார ரீதியாக சில நன்மைகள் ஏற்படும். எதிர்பாராத அனுகூலங்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் ஓரளவு சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் சற்று நிதானத்தை கடைபிடிக்கும். சிலருக்கு பிள்ளைகள் வழியிலே செலவுகள் அதிகமாக காணப்படும். வியாபாரத்தில் போட்டிகள் இருந்தாலும் கூட சமயோசிதமாய் யோசித்து நன்மையை பெறுவீர்கள். தொழில் அல்லது வியாபாரத்தில் வேலை ஆட்களால் சின்ன சின்ன இடையூறுகள் ஏற்பட இடம் உண்டு. குல தெய்வ வழிபாடு ஆறுதலை தரும். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று பொருளாதார ரீதியாக சில நன்மைகள் ஏற்படும். எதிர்பாராத அனுகூலங்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் ஓரளவு சிறப்பாக இருக்கும். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் சற்று நிதானத்தை கடைபிடிக்கும். சிலருக்கு பிள்ளைகள் வழியிலே செலவுகள் அதிகரித்து காணப்படும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் போட்டிகள் இருந்தாலும் கூட சமயோசிதமாக யோசித்து நன்மையை பெறுவீர்கள். தொழில் அல்லது வியாபாரத்தில் வேலையாட்களால் சின்ன சின்ன இடையூறுகள் ஏற்பட இடம் உண்டு. குலதெய்வ வழிபாடு ஆறுதலை தரும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று வரவுக்கு மீறிய வீண் செலவுகள் சிலரை ஆதங்கப்படுத்தலாம். எனினும் கவலை வேண்டாம். ஏற்ற நேரத்தில் சேமிப்பு உயரும். உத்தியோகத்தில் இருக்கும் பெண்கள் குடும்ப விஷயங்கள் அந்நிய நபரிடம் பகிர வேண்டாம். பேச்சில் நிதானத்தை கடைபிடித்தால் வீண் சண்டைகளை தவிர்க்கலாம். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்வார். தொழில் வியாபாரத்தில் போட்டி பொறாமைகள் மற்றும் நேர்முக மறைமுக எதிர்ப்புகளுக்கு இடையே முடிந்தவரையில் லாபம் ஈட்டுவீர்கள். வரவேண்டிய வாய்ப்புகள் தாமதமாய் ஆனாலும் கூட இறுதியில் வந்து சேரும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று வரவுக்கு மீறிய வீண் செலவுகள் சிலரை ஆதங்கப்படுத்தலாம். எனினும் கவலை வேண்டாம். ஏற்ற நேரத்தில் சேமிப்பு உயரும். உத்தியோகத்தில் இருக்கும் பெண்கள் குடும்ப விஷயத்தை அந்நிய நபரிடம் பகிர வேண்டாம். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பேச்சில் நிதானத்தை கடைபிடித்தால் வீண் சண்டைகளை தவிர்க்கலாம். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்வார்கள். தொழில் வியாபாரத்தில் போட்டி பொறாமைகள் மற்றும் நேர்முக மறைமுக எதிர்ப்புகளிடையே முடிந்தவரை லாபம் ஈட்டுவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வரவேண்டிய வாய்ப்புகள் தாமதமானாலும் கூட இறுதியிலே வந்து சேரும். கும்பராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். அசையும் அசையாத சொத்துக்கள் சம்பந்தமாக வீண் செலவுகள் சிலருக்கு ஏற்பட இடம் உண்டு. அலைச்சலை அதிகரித்து காணப்படும் என்பதால் பயணங்களை நன்கு திட்டமிட்டு செய்யுங்கள். எனினும் உங்களது முயற்சி உரிய நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்காமல் போகாது. தொழில் ரீதியாக போட்டி பொறாமைகள் இருந்தாலும் கூட இறுதியில் நீங்கள் அதனை எல்லாம் வெல்வீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அசையும் அசையாத சொத்துக்கள் சம்பந்தமாய் வீண் செலவுகள் சிலருக்கு ஏற்பட இடம் உண்டு. அலைச்சல் அதிகரித்து காணப்படும் என்பதால் பயணங்களை நன்கு திட்டமிட்டு செய்யுங்கள். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்களது முயற்சிகளுக்கு உரிய நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்காமல் போகாது. தொழில் ரீதியாக போட்டி பொறாமைகள் இருந்தாலும் கூட இறுதியில் நீங்கள் அதனை சமாளித்து வெல்வீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். கவனம் தேவை. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்க வேண்டியதற்கு போராட வேண்டியது இருக்கும். மாணவர்கள் தேவையில்லாத சகவாசங்களை தவிர்த்து கல்வியிலே கவனம் செலுத்துவது நன்மையை தரும். அரசியல்வாதிகள் பேச்சில் நிதானத்தை கடைபிடிங்கள். மேலிடத்தால் சிலருக்கு சில புதிய பொறுப்புகள் வந்து தரப்படலாம். முன் கோபத்தை மட்டும் குறைத்துக் கொள்ளுதல் நல்லது. தாயாரின் உடல்நிலையில் கூடுதல் கவனம் தேவை. சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் ஏற்படலாம். பிள்ளைகள் தொடர்பான சின்ன சின்ன மனக்கவலைகள் சிலருக்கு வந்து போகலாம். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்க போராட வேண்டியது இருக்கும். மாணவர்கள் தேவையில்லாத சகவாசங்களை தவிர்த்து கல்வியிலே கவனம் செலுத்துவது நன்மையை தரும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசியல்வாதிகள் பேச்சில் நிதானத்தை கடைபிடிங்கள். மேலிடத்தால் சிலருக்கு புதிய பொறுப்புகள் தரப்படலாம். முன் கோபத்தை மட்டும் குறைத்துக் கொள்வது நல்லது. தாயாரின் உடல்நிலையை கூடுதல் கவனம் தேவை. ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் ஏற்படலாம். பிள்ளைகள் தொடர்பாக சின்ன சின்ன மனக்கவலைகள் வந்து போகலாம். கவனம் தேவை. இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.